ஓகே, இது வந்து என்னென்னா, இது வந்து ஸ்ப்ரெயின் அப்படிம்பாங்க. ஸ்ப்ரெயின் அப்படிங்கிறது என்னென்னா சுளுக்கு தமிழில். ஸ்டெயின் அப்படின்னா சதை பிடிப்பும்பாங்க. இந்த கெண்டைக்கால் வர்றது, தொடையில் வர்றது, சதை ஏரியாவில் வர்றது தான் சதை பிடிப்பு, மசில் ஸ்டெயின். இது வந்து ஸ்ப்ரெயின் அப்படிம்பாங்க. இது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இது வந்து டார்சல் ஜாயின், மெட்டாடார்சல் ஜாயின். இப்போ சார் என்னன்னா அக்ரியில் வேலை பண்ணுறவங்க, பால் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வந்து இதை வேலை செய்யும்போது டக்குன்னு ஸ்லிப் ஆகிருக்கு. ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியும் அப்படியே ஒரு ஐஸ்லாம் வச்சுருக்காரு. அதான் கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிடுச்சு. வீக்கம் பார்த்தீங்களா, இதில் கிரேட் ஒன் டூ த்ரீன்னு பிரிப்பாங்க. ஸ்ப்ரெயினில் வந்து கிரேடு ஒன்றுனா வலியோடு நடக்க முடியும். கிரேட் டூன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, காலை ஊன்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. த்ரீனா சுத்தமாக ஊன முடியாது, அசை வலிக்கும். அதான் அந்த ஸ்ப்ரெயின்லேயே மூணு கிரேடு. சது இந்த சவ்வு நாரும்பாங்க. ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் சின்ன சின்ன ஜாயிண்ட் இடையில இணைக்கிறதா சவ்வு நார். அதில் லைட்டாக ஸ்ட்ரெயின் ஸ்ப்ரெயின் ஆகிறது தான். லைட்டாக ஓவராக ஒரு கயிறை பிடிச்சி இழுக்கிற மாதிரி உள்ளார லைட்டாக பிஞ்சு போதில் அது மாதிரி தான். இது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அதுதான் மேட்டர். ஜென்ரலாக ஒரு ஸ்ப்ரெயின் வந்தால் உடனே என்ன பண்ணுங்க, ரெஸ்ட்டு கொடுங்க, ஐஸு, கம்ப்ரெஷன். ரெஸ்ட்டுன்னா அந்த மேக்ஸிமம் அந்த காலில் வந்து கொஞ்சம் நடக்கிறத குறைச்சிடணும். இந்த கிராமத்தில் போட்டு இழுக்கிறது, சுளுக்கு வலிக்கிறதுலாம் அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறுங்க. இப்போ நம்ம உடம்பு அவ்வளோ ஃபிட்னஸும் கிடையாது, எதிர்ப்பு சக்தியும் கிடையாது, ஸ்ட்ரென்த்து கிடையாது, சாப்பாடு எல்லாம் மாறிடுச்சு. அதெல்லாம் போட்டு இழுத்திங்கன்னா ப்ராப்பராக பண்ணுறதெல்லாம் கிடையாது. இப்போ தரவராக தெரிஞ்சுட்டு போட்டு நான் தான் வைத்தியம் பண்ணுறேன்னு போட்டு இழுத்து விட்டுறாங்க. நூற்றில் ஒருத்தர் தான் நல்லாயிருக்கும், இது அப்புறம் பிரச்சனை தான் உண்டாக்கும். அதில் முதல்ல இப்போல்லாம் வந்து ஃபிசியோதெரப்பி உடனே வந்துடலாம். ஒரு ஓப்பன் உண்டு இல்லை அப்படின்னா ஃபிசியோதெரப்பி நிறையா வந்துட்டாங்க. இப்போ ஒரு கன்சல்ட் பண்ணலாம். ரொம்ப வீங்கிடுச்சு பெருசானே ஆர்த்தி ஆர்த்தோ டாக்டர் போயிட்டு ஒரு ஒப்பீனியன் வாங்கலாம், தப்பே கிடையாது. அதனால் ஃபிசியோதெரப்பி பண்ணாவே இந்த வீக்கம் சுளுக்கெல்லாம் ஈஸியாக சரி பண்ணிடுவாங்க மூணு நாளில். முத்த விட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும், ஐஸ் கொடுங்க. மெயினாக ஐஸ் தான் மெயின். பத்து நிமிஷம் கரெக்டாக கொடுக்கணும். ஐஸ் பேக் மசாஜ் வந்து அந்த இடத்துல பெயின் கில்லர் டாக்டர் கொடுத்தாலும் மூணு நாளைக்கு எடுக்க சொல்லுவாங்க, எடுங்க. ரெஸ்ட்டு கொடுங்க. ரொம்ப நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா கால் சுளுக்கு வரும்போது அதிகமாகிட்டே இருக்கும். ஆங்கிலெட் போடலாம், கிரப் பேண்டேஜ் சுற்றலாம், சரிங்களா? காலை கொஞ்சம் தூக்கி வச்சுக்கலாம். ரெஸ்ட்டு, ஐஸு, கம்ப்ரெஷன் பேண்டேஜுங்கிறத போட்டு இது பண்ணுறது, சரிங்களா? இது மூணு தான் பெஸ்ட்டு. ஃபிசியோதெரபி கிளினிக் வந்து அல்ட்ராசவுண்ட் வைப்பாங்க. சில வீக்கத்தில் ஐஎஃப்டி அட்வான்ஸ் தான் ஆட் பண்ணி கொடுப்பாங்க, கம்பைண்டாக கொடுப்பாங்க, சரிங்களா? இது வலி குறைஞ்சா சில exercise, intrinsic muscle exercise, toe crawling, ankle toe movement, dorsiflexion, plantar ankle movement, inversion, eversion, rotation, இதெல்லாம் வந்து ஆஃப்டர் வலி குறைஞ்சி பெயின்லாம் குறைஞ்ச உடனே தான் கொடுக்கணும். இதுதான் that's all. ஸ்ப்ரெயினை பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக. எது செய்யக்கூடாதுன்னா ட்ரெடிஷனாக போட்டு கண்ணா சுளுக்கு வலிக்காதீங்க. அந்த இடத்த ரெஸ்ட்டு விட்ருங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஐஸ் கொடுங்க, வீட்டில் ஏதாவது ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்க. ஐஸ் மெயினாக கொடுத்து ரெஸ்ட் கொடுத்தா குறையும். சரியானா அடுத்த நாள் பிசியோ விட்டு ஆர்த்தோ டாக்டர் போகலாம், சரிங்களா? That's all. முக்கியமானது இதுதான். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று போட்டு சுளுக்கு வலிச்சு அந்த இது அடிக்கிறேன், இந்த அடிக்கிறேன், கள்ளிப்பால் அடிக்கிறேன், எருக்கம்பல் அடிக்கிறேன், அடிக்கிறது ஒன்றுமே தேவையில்லைங்க. சுளுக்கு வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க, ஐஸ் கொடுங்க, அவ்வளோதான்.